அன்பான மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும், இந்த வார்த்தைகளுடைய அர்த்தத்தை முழுமையாக நாம் புரிந்து சாப்பிடுகின்ற உணவில் சிறு சிறு மாற்றங்களையும், பாரம்பரிய உணவுகள் மேல் ஒரு பிரியத்தையும், நாக்குக்கு சுவையளிக்கக்கூடிய உணவை மட்டுமல்ல உடலுக்கும் பலமளிக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய உணவு முறையை நாம் முழுமையாக பின்பற்ற ஆரம்பித்தாலே நம்மில் குறைந்தது 50% பேருக்கு நோய் ஏற்படுவதை தடுக்க முடியும். மீதம் 50% பேருக்கு உடலில் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து கொள்ளவும் முடியும். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய சமையலறையில், நம்முடைய வீடுகளில் மிக அதிகமாக நாம் புழங்கக்கூடிய வெந்தயம் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வெந்தயம் அப்படின்னாலே நம்ம எல்லார் மனதிலும் வரக்கூடிய முதல் எண்ணம் என்ன? இந்த வெந்தயத்துடைய கசப்பு தன்மை தான். ஆனால் வெந்தயத்தை முளை கட்டி, அந்த முளை கட்டிய வெந்தயத்தை ஒரு 3 இரவு அல்லது 4 இரவுகள் வைத்து 5ஆம் நாள் காலையில் அதை எடுத்து வெயிலில் நன்றாக உலர வைத்து அரைத்து பொடி செய்து சலித்து எடுக்கக்கூடிய வெந்தயத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த வெந்தயம் இனிப்பாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்முடைய முன்னோர்கள்லாம் எவ்வளவு அழகாக வாழ்வியல் முறைக்காக, ஆரோக்கியத்திற்காக உணவை எவ்வாறு எப்படி பதப்படுத்த வேண்டும்ங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஒரு சாதாரண வெந்தயம் ஆரம்ப நிலையில் கசப்பாக இருக்கக்கூடிய ஒரு உணவு, அதை 3-4 இரவுகள் நாம் முளைக்கட்டிய பிறகு அவ்வளவு இனிப்பாக மாறி போய் விடுவதை நாம் பார்க்க முடியும். இந்த வெந்தயத்துடைய மிகச் சிறப்பான ஒரு குணம் என்ன தெரியுமா? தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய சில இயற்கை மூலிகைகளில், உணவுகளில் இந்த வெந்தயம் ஒன்றாக இருக்கிறத பார்க்குறோம். இப்போ பொதுவாக நாம் ஒரு பொடியை சாப்பிட முயற்சி பண்ணுறோம்னு வச்சுங்களேன். பொதுவாக இந்த பொடியை நம்ம சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்தாக இருக்காது. அப்போ நம்ம தண்ணீரில் கலந்து சாப்பிட்றோன்னா அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளில் சிலது உடம்புல சேர்றதும் பலது உடம்பை விட்டு கழிவாகவே வெளியே போய் விடுவதையும் பார்க்கிறோம். அப்போ உடம்பை பலப்படுத்த நமக்கு என்ன வேணும் அப்படின்னா தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் மிகப்பெரிய அளவில் நம்ம உடம்பை பலப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம்.
ஸோ அந்த வகையில் வெந்தயத்தை அல்லது வெந்தய சூரணத்தை நம்ம தண்ணீரில் கரைச்சோன்னா அதில் 30 விழுக்காடு தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கிறதுனால அது நேரடியாக உடலுக்குள் சென்று உடலால் உறிஞ்சப்பட்டு உடனே இரத்தத்தில் கலந்து பெரிய உடல் ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்க உதவி செய்கிறதுனால தான் அந்த காலத்திலலாம் இன்றைக்கு இட்லிக்கு மாவு அரைப்பது போல, தோசைக்கு மாவு அரைப்பது போல எந்த அரிசி உணவை சாப்பிட்டாலும் ஒரு நார்ச்சத்து அல்லாத அரிசி உணவாக அது இருக்கிறதுனால அந்த இடத்துல வெந்தயத்தை சேர்ப்பதை பழக்கமாகவே நம் முன்னோர்கள் வைத்திருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம வீட்டில் மாவு அரைப்பதே நிறைய குடும்பங்களில் இல்லாமல் வெளியிலிருந்து தான் மாவே வாங்குறோம் இல்லையா? ஆனால் உண்மை என்னன்னா, இன்றைக்கு அரிசி உணவோடு வெந்தயத்தை கலந்து அதை வெந்தயம் கலந்த மாவாக செய்து அதை நாம் சாப்பிடும்போது அதில் 4 பெரிய பல பலன்கள் இருக்கிறத பார்க்கலாம். முதலாவது பலன் என்ன தெரியுமா? பொதுவாக அரிசி உணவு சாப்பிட்றத நம்ம ஏன் குறைச்சிக்குங்கன்னு சொல்கிறோம்? எடை கூடுறது இல்லையா? ஆனால் வெந்தயம் கலந்த அரிசி உணவை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய எடை கூடாது. ஏன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உங்களுடைய செரிமானத்தை சிறிது தாமதப்படுத்துறதுனால உங்களுக்கு வெந்தயம் கலந்த அரிசி உணவை நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுதான் ரொம்ப பெரிய அழகான ஒரு விஷயம். ரெண்டாவது, வெந்தயத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் தண்ணீரில் கரையக்கூடிய மூலக்கூறுகளாக இருக்கிறதுனால பொதுவாக நம்ம அரிசி புளித்த மாவில் செய்த இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நிறைய பேருக்கு நெஞ்சு எரிச்சல், வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் மேலே வரக்கூடிய எடுத்தளித்து வருதல் சார்ந்த சிரமங்கள் இருக்கும் இல்லையா? அந்த சிரமங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வெந்தயத்திற்கு உண்டு. மூன்றாவது, மலச்சிக்கல். இன்றைக்கு பெரும்பாலும் வெறும் இட்லி தோசையை சாப்பிட்றவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மலச்சிக்கல் ஒரு மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் வெந்தயம் கலந்த அரிசி மாவை கொண்டு நீங்கள் இட்லி தோசையெல்லாம் சாப்பிடும்போது வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து எவ்வாறு வயிற்றில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மையை அமிலத்தை குறைக்கிறதோ அதே போல மலச்சிக்கலையும் நீக்கி விடுவதை நம்ம பார்க்க முடியும். இது ரொம்ப அழகான ஒரு விஷயம். மூன்றாவது விஷயமாக நம்ம பார்க்கலாம். நான்காவது மிக மிக அழகான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சர்க்கரை நோயை குறைக்க வெந்தயத்தை விட சிறந்த மருந்து ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நம்ம வீட்டில் யார் சர்க்கரை நோயாளி இருந்தாலும் 4 ராத்திரிகள் நீங்கள் வெந்தயத்தை ஊற வச்சு 5ஆம் நாள் காலை அந்த வெந்தயத்தை அப்படியே எடுத்து ஒரு மிக்சரில் போட்டு ஒரு 300 மில்லி வெந்நீர் போட்டு நல்லா மைய அரைச்சி பிழிந்து எடுக்கக்கூடிய அந்த வெந்தய பால் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் குடிச்சிங்கனாலே கட்டுப்படாத சர்க்கரை நோய் உடனே கட்டுப்படுத்தி விடுவதை பார்க்க முடியும்.
அதே போல் வெந்தயத்தை அரிசியில் கலந்து நாம் அந்த இட்லி தோசையெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நம்முடைய சர்க்கரை நோய் மிகப்பெரிய அளவில் கட்டுப்பாடுக்கு வருவதை பார்க்க முடியும். செரிமான மண்டலத்தை சீராக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துகளில் ஒன்றாக, குறிப்பாக நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்து, குடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற அமில சேர்க்கையை குறைத்து, குடலுடைய அலை இயக்கத்தை படிப்படியாக சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்துகளில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம வெந்தயத்தை சொல்ல முடியும். அதனால தான் நம்முடைய சமையலறையில் குறிப்பாக நம்முடைய மசாலா பெட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய 8 கிண்ணங்களில் ஒரு கிண்ணமாக நீங்கள் வெந்தயம் இருக்கிறத பார்க்க முடியும். இப்போல்லாம் நிறைய வீடுகளில் மசாலா பெட்டியே கிடையாது, எல்லாமே தனித்தனி டப்பாக்களில் வச்சு தேவையான நேரத்தில் பயன்படுத்துகிறோம். நான் மசாலா பெட்டி இன்றைக்கு கலாச்சார ரீதியாக மட்டுமல்ல, மருத்துவ ரீதியாக ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் புழங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த வெந்தயத்தை நாம் சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அசதி மாறுவதை பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற உடல் அசதி, இதய நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற உடல் அசதி, இன்றைக்கு குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள், அவர்களுக்கு இந்த மாத விலக்கு காலங்கள்லையும் பெண்கள் நிறைய நேரங்களில் வேலை பளு காரணமாக வேலைகளை முடித்து இரவு படுக்க செல்லும் போது ஏற்படுகின்ற கடுமையான உடல் அசதி, இந்த உடல் அசதியே என்னை தூங்க விடாமல் சிரமப்படுத்துகிறதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நன்றாக முளை கட்டிய வெந்தயம் ஒரு 5 நாட்கள் 4 நாட்கள் முளை வருகின்ற வரை அதை காத்துருங்க. 5வது நாள் அதை எடுத்து சுத்தப்படுத்தி நல்லா நிழல் அல்லது வெயிலில் இட்டு நல்லா காய வச்சிருங்க. வறண்ட சருகு போல இருக்கக்கூடிய அந்த முளை கட்டிய வெந்தயத்தை அப்படியே எடுத்து மிக்சரில் போட்டு நல்லா மைய அரைங்க. ஒரு துணி போட்டு சலித்து எடுங்க. சலித்து எடுக்கக்கூடிய இந்த வெந்தய சூரணத்தை பெண்கள், குறிப்பாக 14 வயதிலிருந்து 100 வயது வரை இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் ஒரு 3 கிராம் அளவுக்கு வெந்நீர் எடுத்து அதில் கலந்து, இல்லை பால் எடுத்து அல்லது மோர் எடுத்து ஏதாவது ஒரு பொருளில் கலந்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பும் இரவு ஒரு வேளை உணவுக்கு முன்பும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த வலியை உண்டாக்கக்கூடிய, சோர்வை உண்டாக்கக்கூடிய காரணிகள் மிகப்பெரிய அளவில் மறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு நோய் மற்றும் வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய நரம்பு சுருள் நோய், இந்த 3 நோய்கள் நம்மை சிரமப்படுத்தக்கூடிய நோயாக இருக்கிறத பார்க்குறோம். துரதிர்ஷ்டவசமாக இன்று நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன், சர்க்கரை நோயும் இருக்குது, வெரிகோஸ் வெயினும் இருக்குது, ஹை பிளட் ப்ரெஷரும் இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை, இல்லை ரெண்டு ரெண்டு மாத்திரைன்னு ஒரு நாளைக்கு 10 மாத்திரை வரையிலும் சாப்பிடக்கூடியவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கும். ஆனால் இந்த 10 மாத்திரைகளை சாப்பிட்டா கூட எனக்கு ஆரோக்கியமான மனநிலையோ உடல்நிலையோ இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கும். ஒரு பக்கம் மருந்துகள், மறுபக்கம் நோய் குறையாமல் இருக்கிறது, இன்னொரு பக்கம் கடுமையான அதோடைய பக்க விளைவுகளாக இணை துணை நோய்களும் உருவாகிறது. அப்போ எப்படி இந்த நோயிலிருந்து முற்றிலுமாக பக்க விளைவுகளையாவது குறைத்து கொள்ள முடியும், நோய் ஏற்படுத்தக்கூடிய வலி வேதனைகளை நான் குறைத்து கொள்ள முடியும் அப்படின்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து தான் வெந்தயம். இன்றைக்கு வெந்தயத்தை நம்ம சர்க்கரை நோய் உள்ளவர்கள், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், வெரிகோஸ் வெயின் மற்றும் varicose ulcer, diabetic foot ulcer, கால்களில் இருக்கக்கூடிய குழிப்புண்கள், தொடைப்பகுதி, பிட்டப்பகுதி, முதுகு பகுதியில் ஏற்படுகின்ற குழிப்புண்கள் சார்ந்த சிரமத்தில் இருப்பவர்கள் கூட ஒரு 5 கிராம் அளவுக்கு வெந்தயத்தை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை வெந்நீரில் கலந்து தொடர்ந்து பின்பற்றி சாப்பிட்டு உணவாக வரும்போது, அல்லது நாம் சமைக்கின்ற உணவிலேயே வெந்தயம் சார்ந்த உணவுகளாக எடுத்துக்கொள்ளும் போது, அல்லது மதிய உணவு சாப்பிடும்போது ஒரு கரண்டி நெய்யோடு, உருக்கிய நெய்யோடு ஒரு கரண்டி இந்த முளைக்கட்டி அரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த வெந்தயத்தை சேர்த்து குழைத்து நாம் முதல் உணவாக அதை சாப்பிட்டு பிறகு நாம் வழக்கமாக உண்ணக்கூடிய உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு வரும்போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை குறைப்பவும், உடல்ல இருக்கக்கூடிய அந்த வாதம் பித்தம் கபத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களை மாற்றவும், உடலை தேய்மானப்படுத்துகின்ற நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், இதய நோய், நரம்பு மண்டல நோய், ஈரல் நோய்கள், சிறுநீரக நோய்கள், செரிமான மண்டல நோய்கள், நரம்பு மண்டல நோய்கள் சார்ந்த சிரமங்களையும் மாற்றிக்கொள்வதற்கும் இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த உணவு எதுனா வெந்தயம்தான். எதற்காக இதை சொல்றேன்னா, இன்றைக்கு நம்ம வீட்டுகளில் இருக்கக்கூடிய 4 பேர்ல ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறத பார்க்கணும். சர்க்கரை நோய்க்கான மருந்துகள், மாத்திரைகள்னு ஒரு வகையில் நம்ம நிறைய பணம் செலவு செய்து கொண்டிருந்தாலும் கூட ஆரோக்கியமான ஒரு நிலையில் தந்தையோ தாயோ அல்லது பாட்டாவோ பாட்டியோ இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு வெந்தயத்தை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது இந்த நோய்த்தன்மைகள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு உடல் எடை யாருக்கெல்லாம் வேகமாக குறைய வேண்டும் நினைக்கிறீங்களோ, உடல் எடை அதிகமாக கூடிய ஒரு தொழிலில் நான் இருக்கேன், ஒரு வேலையில் நான் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு எடையை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க நம்மில் யாராவது இருக்கோன்னா, நம்ம அரைத்து முளைக்கட்டி எடுக்கக்கூடிய வெந்தயத்தை ஒரு தேக்கரண்டி எடுத்து வெந்நீரில் கலந்து காலை வேளை உணவுக்கு முன்பு ஒரு முறையும், மதிய வேளை உணவுக்கு முன்பு ஒரு முறையும், இரவு வேளை உணவுக்கு முன்பு ஒரு வேளையும் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேற்றப்பட்டு, குறிப்பாக ஈரல்ல தேங்கி இருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளும் வெளியேற்றப்படும் போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். எடை தேவையற்று அதிகரிக்கக்கூடிய காரணங்கள் குறைந்து எடை படிப்படியாக முன்னேற்றமடைந்து உடல் ஆரோக்கியமடைவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உடல் எடை சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரமாக இந்த வெந்தயத்தை நாம் சொல்லலாம். இன்றைக்கு வயதானவர்கள் நிறைய பேரை நாம் பார்க்கும்போது இந்த நெஞ்சு எரிச்சல், வயிறு உப்புசம், கீழ் வழியாக காற்று பிரிந்து கொண்டே இருக்கிறது. கீழ் வழியாக பிரியக்கூடிய காற்று நிறைய நேரங்களில் துர்நாற்றத்தோடு இருக்கிறதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் பேதி மருந்து சாப்பிட்டேன், வயிற்றுல இருக்க பூச்சி குறைஞ்சா மாதிரியே தெரியல, தினசரி ஆசன வாயில் எனக்கு கடுமையாக அரிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவர்களும் நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கணும். இப்போ இது சார்ந்த சிரமங்களை குறைப்பதற்கு, இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமாக குணமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து என்னன்னா வெந்தயம் தான். ஏன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, தண்ணீரில் கரையக்கூடிய அமிலங்கள் குடலுடைய அலை இயக்கத்தை அதிகப்படுத்தும் போது காலை எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் முற்றிலுமாக வெளியேற்றப்படும் போது திட கழிவுகளாக இல்லாமல் வாதம் சார்ந்த கழிவுகளாக இருக்கக்கூடிய கழிவுகளும் முழுமையாக வெளியேற்றப்படும் போது உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு வெந்தயத்துடைய பயன்களை பற்றி பேசணும்னா நம்ம நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். ப்ரிவென்டிவ் ஹெல்த்னு சொல்லக்கூடிய நோய்த்தன்மையை தடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு வரும்போது வெந்தயத்தை உணவில் சேர்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். அதே போல் கியூரேட்டிவ் ஹெல்த்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயில் ஆரம்பித்து, கொழுப்பு நோயில் ஆரம்பித்து, இதய நோயில் ஆரம்பித்து மூல நோய் வரை நோயுடைய தீவிரத்தை குறைப்பதற்கு வெந்தயம் மிகச்சிறந்த ஒரு மருந்து. சர்க்கரை நோய் 20 வருடமாக உடலில் இருக்கும்போது நரம்பு மண்டலம், இரத்த குழாய்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆறாத குழிப்புண்களோடு நாம் அவதிப்படும் போது கூட இந்த வெந்தயம் நமக்கு மிகப்பெரிய உதவிகரமான ஒரு அடிப்படை உணவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். தினசரி ஒரு 5 கிராம் அளவுக்கு வெந்தயத்தை நெய்யில் கலந்து மதிய உணவோடு சாப்பிடுகின்ற இந்த ஒரு பழக்கத்தை, உணவாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை மட்டும் நம்மால் பின்பற்ற முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.